காசி போனாலும் பாவம் தொடரும், ராமேஸ்வரம் போனாலும் பாவம் தொடரும். இந்த மகாமக குளத்தை நீராடினா அந்த பாவத்தோட முடிஞ்சதா ஐதீகம். கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகும், வயசுக்கு வராதவங்க வயசுக்கு வருவாங்க, குழந்தை பிறக்காத குழந்தை பிறக்கும், ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள்லாம் நீங்கும்.
இங்கே லிங்கம் சுயம்புமூர்த்தியாக மேற்கு பார்த்த லிங்கமாக அமைந்துள்ளது.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி சுவாமி வந்து சுயம்பா உருவானவர். ஒம்பது நதிகளுக்கு பாவ விமோக்ஷனை கொடுத்த ஸ்தலம். ஒம்பது நதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கங்கா, யமுனா, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு. ஒம்பது நதிகளும் வந்து சுவாமிகிட்ட வந்து முறையிடுறா. எல்லாரும் பாவத்தை எங்கள்கிட்ட கழிக்கிறா, எங்களோட பாவத்தை எங்கே கழிக்கிறதுன்னு கேட்குறா. அப்போ சுவாமி வந்து அவளுக்கோசரம் மாசி மாதம் மகா நட்சத்திரம் பௌர்ணமி திதியில் நீராட வைக்கிறா இந்த மகாமக குளத்தில். இந்த மகாமக குளத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தோரு கிணறு இருக்குது. காசி போனாலும் பாவம் தொடரும், ராமேஸ்வரம் போனாலும் பாவம் தொடரும். இந்த மகாமக குளத்தில் நீராடினா அந்த பாவத்தோட முடிஞ்சதா ஐதீகம். நதிகள் உலக உலகத்திலேயே நதிகளுக்கு கோயில் எங்கேயுமே கிடையாது. இந்த ஒரு ஸ்தலம் மட்டும்தான் நதிகளுக்கான கோயில். ஒம்பது நதிகள். இந்த நதிகள் பார்த்தீங்கன்னா ப பரிகார ஸ்தலமும் கூட. கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகும், வயசுக்கு வராதவங்க வயசுக்கு வருவாங்க, குழந்தை பிறக்காத குழந்தை பிறக்கும், ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள்லாம் நீங்கும்.
ஓம் ஹர ஹர பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காவாய் கழகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மகாமகுளத்தில் வடகரையில் அமைந்துள்ள நமது விசாலாட்சிம்பிகா சமேத காசி விஸ்வநாத சுவாமி ஆலயம். இங்கே லிங்கம் சுயம்புமூர்த்தியாக மேற்கு பார்த்த லிங்கமாக அமைந்துள்ளது. விசாலாட்சி தெற்கு பார்க்க அமைந்துள்ளது. இந்த கோவிலில் நவகன்னிகள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது நதிகள் அமைந்துள்ளது. தெற்க பார்க்க அமைந்துள்ளது. அதாவது மகாமகுளத்தை பார்க்க அமைந்துள்ளதாக ஐதீகம். ஒன்பது நதிகள் பாப விமோச்சம் கொடுத்த இடம் மகாமகுளம்.
நதிகள் பேர் வந்து கங்கா, யமுனா, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா என்று சொல்லக்கூடிய ஒன்பது நதிகள் வந்து மகாமகுளத்தில் சாணம் செஞ்சு தன்னுடைய பாவங்கள் போகதான் ஐதீகம். எந்த நாளில் வராங்கன்னா இவாளெல்லாம் காசினே வரா. அதாவது காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, நவகன்னி எல்லாம் காசினே வரா. எந்த நாளில் வரான்னா மாசி மாதம் மகா நட்சத்திரம், பௌர்ணமி திதி, குரு சிம்மராசி இருக்கணும், சூரிய கும்பராசி இருக்கணும். அந்த நாளில் வந்து மகாமகத்தில் வந்து சாணம் பண்ணுறா ஐதீகம். ஒரு ஒன்பது நதிகளும் இந்த கோயிலில் உள்ள நவகன்னிகளுக்கு அர்ச்சனை பண்ணோம்னா, அதாவது சில பெண்கள் வயசுக்கு வரான் சில பெண்கள் இருப்பாங்க. அதற்கு மகாமகத்தை குளித்து நவகன்னிகளுக்கு மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வந்தால் சீக்கிரம் வயசு வருவாங்க. அதாவது விவாகம், அதாவது கல்யாணம் ஆக சில பெண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, ஆண்கள் இருப்பாங்க. மகாமகத்தை நீராடி ஒன்பது நதிகளுக்கு வந்து மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வந்தால், அதாவது ஒன்பது வெள்ளிக்கிழமை, ஒன்பது செவ்வாய்க்கிழமை, ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை, அதான் வரிசையாக வரணும். வெள்ளிக்கிழமைனா ஒம்பது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஒம்பது செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை வந்து அர்ச்சனை செய்து வந்தோம்னா சீக்கிரமாக திருமணம் நடைபெறும் என்று ஐதீகம். தம்பதிகள், அதாவது குழந்தை இல்லாத தம்பதிகள் இருப்பாங்க. அவங்க வந்து மகாமகத்தை குளித்து நீராடி ஒன்பது நவகன்னிகளுக்கு ஒரே நாளில் அர்ச்சனை செய்து தொட்டில் சாத்தி மரபாஜ பொம்மை வச்சு பூஜை செய்து வந்தோம்னா சீக்கிரம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த கோயில் விசேஷம் மாசி மாசம் மகா பத்து மாசி மகா பத்து நாள் உற்சவம் நடக்கும். அதாவது மாசி மகம்னு சொல்ற சொல்றபடி வருஷம் வருஷம் மாசி மகம்னு சொல்றது. மாசி மொத்தம் முன்னாள் பத்து நாள் கொடியேற்றி ஒன்றாம் நாள், ரெண்டாம் நாள், மூணாம் நாள், அஞ்சாம் நாள், அஞ்சாம் நாள் அன்றைக்கு ஓலசப்புறம் ராத்திரி ஒன்பது மணி நடைபெறும். ஏழாம் திருநாள் வந்து திருக்கல்யாணம் நடைபெறும். பத்தாம் திருநாள் வந்து மகாமகுளத்தில் நவக்கல்லை எழுந்தருளி விசாலாட்சி, விஸ்வநாதர், விநாயகர், சுப்பிரமணியர், வெள்ளி தேவேசனா, சண்டிகேசனா எழுந்தருளி திருத்தவை கொடுக்கும். அது விசேஷமாக இருக்கும் மகாமகுளத்தில். ஓம் ஹரணர் பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.